ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
ஏ ஜில்லா, என்னடா விஷயம்?
அப்பா
ஏன் சந்தோஷமா இருக்கிற?
அப்பா, மலை போல் வந்த பிணி பனி போல் நீங்கி போச்சு. இனிமே எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இனிமே என் கல்யாண பிரச்சனை நினைச்சு நான் கலங்கவும் மாட்டேன், உன் விளங்காத ஐடியாவை கேட்கவும் மாட்டேன்.
ஓ, என்னடா சொல்ற? எப்படி உன் பிரச்சனை தீர்ந்துச்சு? யார் தீர்த்து வச்சாங்க?
எப்படி வந்ததோ அப்படியே போயிடுச்சு.
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
அப்பா, எனக்கு ஏதாவது பொண்ணு பார்த்தா அந்த பொண்ணுக்கு உடனே கல்யாணம் ஆயிடுது. ராணிக்கு ஏதாவது மாப்பிள்ளை பார்த்தா அவன் உடனே மண்டையை போட்டுறான். இனிமே எனக்கும் கல்யாணம் கிடையாது, அவளுக்கும் கல்யாணம் கிடையாது. இனிமே நாங்க காலம் பூரா புருஷ முண்டாடி தான்.
அது மட்டும் நடக்காது. நான் கண்டிப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கத்தான் போறேன்.
பண்ணி வைப்பீங்க, பண்ணி வைப்பீங்க. பொண்ணு கிடைச்சாதானே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க.
ஏன் கிடைக்காது? உன்ன மாதிரி என் மகன் பாக்குறவங்க எல்லாரையும் பரலோகத்துக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கேன்.
இந்த ராசி உங்க பையன் என்ன பொண்ணு பார்க்க வரும்போது ஒர்க் அவுட் ஆயிருந்திருந்தா இந்த குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டிருப்பேனா? குடும்பமா இது?
ராணி, குடும்பத்தை பத்தி ஒட்டுமொத்தமா பேசாத. உனக்கு யார் மேல கோவமா அவங்கள பத்தி மட்டும் பேசு.
ஏன் எனக்கு உங்களையும் தான் பிடிக்காது, உங்களையும் தான் சொல்றேன். என்ன பண்ணுவீங்களா?
அப்பா, உன் மரியாதை போயிடுச்சா?
உனக்கு குளு குளுன்னு இருக்குமே.
அவனே திட்டுங்க, அவளை திட்டுங்க.
நீங்க 3 பேரும் சேர்ந்து வந்தா மட்டும் என்ன என்ன பண்ண முடியும்?
பொண்ணை தொட்டு நாங்க ஏன்டி வேதனைப்படணும்? தொட மாட்டோம். எங்களை பார்த்து நீ தான் வேதனைப்படணும். டேய், புரோக்கருக்கு போன் பண்ணு.
தேவையில்லை, நானே வந்துட்டேன். நான் பொதுவானவன், இங்கே நிற்கிறேன்.
என்னையா பொண்ணுங்க போட்டோவெல்லாம் கொண்டு வந்திருக்கியா?
அது வந்துமா,
யோ, நான் உனக்கு அட்வான்ஸ் பண்ணல, முதல்ல எனக்கு பதில் சொல்லு.
அதாம்மா வந்து.
யோ, முதல்ல எனக்கு பதில் சொல்லு.
அம்மா, அம்மா, அதான்
யோ, எனக்கு பதில் சொல்லு.
யோ, முதல்ல எனக்கு பதில் சொல்லு.
அம்மா, அம்மா,
யோ, எனக்கு முதல்ல பதில் சொல்லியா?
எனக்கு பதில் சொல்லு.
அம்மா, அம்மா,
எனக்கு பதில் சொல்லு.
சொல்லியா?
அம்மா,
எனக்கு சொல்லு.
சொல்லு
அம்மா, அம்மா, ஸ்டாப் it. நானே சொல்றேன். முதல் முதல்ல அறிமுகமான முறையில உங்ககிட்ட நான் முதல்ல சொல்றேன்.
சொல்லு. என் மகனுக்கு பொண்ணு என்னாச்சு?
அம்மா, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற 45 வயசு பொண்ணு கூட உங்க மகாராசியால எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி போச்சு. ஒரு பொண்ணு கூட கிடையாது. நாளைக்கு நான் ஆந்திரா போறேன், அங்கேதான் பொண்ணு கிடைச்சதுன்னா பார்த்துட்டு வந்து சொல்றேன். ஆளை விடுங்க.
அத விடியா, எனக்கு ஏதாவது மாப்பிள்ள அகப்பட்டானா?
எந்த மாப்பிளையும் கிடைக்கலம்மா. ஓ ராசியால என்ன பார்த்தா எல்லா மாப்பிளையும் தலைதெறிக்க ஓடிட்டு இருக்கான். உலகத்துல உனக்கு மாப்பிள்ளையே கிடைக்காதும்மா.
ஏன் இல்ல, ஒருத்தன் இருக்கான்.
எனக்கு தெரியாத ஒரு மாப்பிள்ளையா? யாரும்மா அவன்?
வயசா இருந்தாலும் பரவாயில்லையா, எனக்கு கல்யாணம் நடக்கணும். நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் அந்த மாப்பிள்ள.
எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணமா, எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
புரோக்கரா ஐயா, புரோக்கரா ஐயா, என் மகனுக்கு பொண்ணு பார்க்காமலேயே போயிட்டியா ஐயா? ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், இப்படி ஆகும்னு என்னால சிந்தையில. இவராசி புரோக்கர் பொட்டுன்னு போயிட்டான்.
பாவி மனுஷா, இங்க வந்து மண்டை போட்டு என் மானத்தை வாங்கிட்டியே. இப்படியோ ஒன்னாத படமா இங்கே கடை.
அப்பாடா, தப்பிச்சோம். நல்ல வேளை இந்த நேரம் பார்த்து டபால்னு புத்தி வேலை செஞ்சது. அப்பாடா, இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது.
அம்மா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா? டைம் ஆயிடுச்சுமா, சீக்கிரமா ப்ளீஸ்.
இத வந்துட்டேம்மா. இந்தாம்மா.
எடுத்துட்டு வந்துட்டியா? அம்மா, சாயங்காலம் நீ தர்ஷினி டியூஷனுக்கு அனுப்புறப்ப டியூஷன் ஃபீஸ் கொடுத்துரு.
ஆ.
அப்புறம் வந்து கேபிள்கார வருவான், அவனுக்கும் பணம் கொடுத்துருமா.
ஏமா, அதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேனாமா? தினமும் ஒரு நாளை போல சாயங்காலம் போய் மறுநாள் காலையில வர, பகல் ஷிஃப்ட்டுக்கு மாத்திக்கன்னு எத்தனை தடவை சொல்றது? கொஞ்சமாவது காதுல வாங்கிக்கிறியாமா? ஒரு இடத்துக்கு தான் போக முடியுதா? ஏதாவது செய்ய முடியுதா? இப்படி கண்ணு முழிச்சா உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
அம்மா, நான் வேலை செய்யற கால் சென்டர் USA company அக்ரிமெண்ட்ல இருக்குமா. நமக்கு இங்க ராத்திரினா அவங்களுக்கு அங்க பகல். அதனால நான் நைட்டு கண் முழிச்சு கண்டிப்பா வேலை பார்த்துதாம்மா ஆகணும். புரிஞ்சுக்கம்மா.
மம்மி,
செல்லோ, வாங்க வாங்க வாங்க.
mummy.
அம்மா, எவ்வளவு வெயிட், பேக கழட்டி வைங்க. என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, சரியா சாப்பிட்டீங்களாடா?
Yes mummy.
சரி, பாட்டியோட டியூஷன் போகணும், ஹோம்ஒர்க் எல்லாம் சீக்கிரம் முடிக்கணும்.
Okay mummy.
mummy டியூட்டிக்கு போயிட்டு வரேன், சரியா?
Ah.
நிறுத்து நிறுத்து.
சரிங்க சார்.
ஆ ம், கரெக்ட். இதுதான் நம்ம தர்மபத்தினி வீடு. வீட்டில் இருக்காளா இல்லை கால் சென்டர் வேலைக்கு போயிட்டாளான்னு தெரியல. எதுக்கும் கூப்பிட்டு பார்ப்போம்.
கொஞ்சம் போட்டு கொடுங்க சார்.
எல்லாம் எக்ஸ்ட்ராவாக தான் கொடுத்துருக்கான் போ. ஏய் ஏய் ஷியாமலா, வாடி வெளியே. அடியே ஷியாமலா, வாடி வெளியே. வாடின்னா கூப்பிட்டா வரமாட்டியா? காது கேட்கல? வாடி. ஏய் ஷியாமலா, உனக்கு தாலி கட்டின புருஷன் கூப்பிடுறாண்டி, வாடி வெளியே. அடியே என் தர்ம பத்தினிய, வாடி வெளியே. நீ வரியா இல்ல நான் வரட்டுமா?
இவன் என்னமா குடிச்சிட்டு இங்க வந்து கத்துறான்?
அவன் குடிச்சிட்டு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கான்னு நினைக்கிறீங்களா? அவன் கலாட்டா பண்றதுக்காகவே வந்திருக்கான்.
என்னங்கடி வாய்க்கிலேயே கத்துற? ஏன் இருக்கீங்களா இல்லையா? ஏ வாங்கடி வெளியே. இவ்வளோ நேரம் கத்துறதுக்கு அப்புறம் இப்பதான் காது கேட்டுதா? வாடி வா. ஆஹா, தப்பாரியா, 3 ஜெனரேஷனும் செட்டப்பா வந்து நிக்கிறீங்க, என்ன மிரட்டுறீங்களா?
உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்து என் வீட்டு முன்னாடி நின்னு மானத்தை வாங்குறீங்க?
ச்சே, அந்த அக்கா புருஷனா இவரு?
என்னது மானமா அசிங்கமா அப்படின்னு ஒண்ணு உங்க உடம்புல இருக்க? ஏண்டி, என் கூட 7 வருஷம் வாழ்ந்து ஒரு குழந்தைக்கு அப்பனான என்ன பார்த்து மானத்தை வாங்குறியான்னு கேக்குறியா? ஏண்டி, உனக்கு சூடு சொர்ண வெக்கம் மானம் பரிவு இதெல்லாம் இல்லைன்னு எனக்கு தெரியாதா?
இத பாருப்பா, என் பொண்ணுக்கு எது இருக்கு இல்லைன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. உங்களுக்கும் எங்களுக்கும் இருந்த உறவுதான் எப்பவோ முறிஞ்சு போச்சே, அத பத்தி நீ ஏன் பேசுற?
ஆஹா,
இவர்தான் தர்ஷினியோட அப்பாவா இருப்பாரோ? என்ன பிரச்சனையா இருக்கும்? எதுக்காக இப்படி வீட்டுக்கு வெளியே நின்று சண்டை போட்டுட்டு இருக்காரு?
ஒழுங்கு மரியாதையா இந்த இடத்தை விட்டு உடனே கிளம்பு போ.
ஆஹா, வாங்க மாமியார வாங்க, அப்படி போடுங்க அருவாள. மாமியார, என்ன சொன்னீங்க? உங்களுக்கும் எனக்கும் உறவு அறுந்து போச்சா? எப்படி அறுந்து போகும்? எப்படி அறுந்து போகும்னு கேட்குறேன். என் குழந்தை உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் எப்படி அறுந்து போகும்? கோச்சிட்டு வந்த உன் மகளை புத்திமதி சொல்லி புருஷன் கூட சேர்த்து வைக்காம உன் வீட்டில் உட்கார வச்சு அவளுக்கு தூபம் போடுறியே, இப்போ என்ன ஆச்சு? என்ன அப்படி பார்க்குற? டைவர்ஸ். ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? ஏன் இருக்காது? உன் பொண்ணு சோழையா 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறா இல்ல, நீ என்ன பண்ணுவ? காலை நீட்டிக்கிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு இருக்க, ஏன் சந்தோஷமா இருக்காது?
மாமியார, நீ அனுபவி அனுபவிக்காம போ, அத பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என் வாழ்க்கை தரிசா போச்சே, அதை நீ திருப்பி தருவியா?
யார் வாழ்க்கை யாரும் திருப்பி தர முடியாது.
ம்.
அவங்க அவங்க தலையெழுத்துப்படிதான் எல்லாமே நடக்கும். நீ இப்படி குடிச்சிட்டு வந்து எங்க வீட்டு முன்னாடி கலாட்டா பண்றதால எங்க வீட்டு ஓனர் எங்களை தான் காலி பண்ண சொல்லுவாங்க.
ஓ.
நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வெளியே போ, போ.
ம். ஆமா ஆமாண்டி, அதுக்கு தானடி குடிச்சிட்டு வந்த கலாட்டா பண்றேன். இதை பார்த்து உங்க ஹவுஸ் ஓனர் உங்களை வெளியேற்றணும். நீங்க இந்த சட்டி பாத்திரத்தை எல்லாம் தூக்கி வீதி வீதியா அலையணும். அப்பதானடி இந்த புருஷனோட அருமை உனக்கு தெரியும், மருமகனோட அருமை இந்த அம்மாவுக்கு தெரியும். டைவர்ஸ் வாங்கிட்டா என்ன பழி வாங்கணும்னு நினைச்ச உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன், விடவே மாட்டேன்டி.
ஏய், நீ பண்ண பாவத்துக்கு நீ தான் நிம்மதி இல்லாம குடிச்சிட்டு வந்து இங்க அலைஞ்சிட்டு இருக்க. நாங்க இங்க சந்தோஷமா தான் இருக்கோம்.
ஆஹா, சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
எஸ் எஸ், சந்தோஷமா தான் இருக்கோம்.
ஏய், உங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டேன்.
நீ முதல்ல இங்க இருந்து போய வெளியே,
நான் இங்க இருந்து போலன்னா உங்க ரெண்டு பேரால என்ன என்ன பண்ண முடியும்?
போய வெளியே.
என்ன பண்ண முடியுங்கிற என்ன?
என்ன வேணாலும் பண்ணுவோம்.
Excuse me sir, are you educated?
Yes, of course, I am a post graduate. What you want my dear?
Don't you have manners?
I have this much of manners.
If you did not leave this place, I will call the police. Sir, உங்க பக்கம் என்னதான் நியாயம் இருந்தாலும் அதை நீங்க நிதானமா இருக்கும்போது வந்து பேசுங்க. இப்ப கிளம்புங்க சார்.
<laughs> ஓகே, நான் உனக்காக போறேன். ஆனா இவன் சொல்லியிருந்தா போயிருக்க மாட்டேன். இவன் சொல்லியிருந்தா போயிருக்க மாட்டேன்.
சரி, இப்ப கிளம்புங்க.
இப்போ கூட உனக்காக தான் வரேன்.
ஓகே வாங்க. சரி வாங்க, அப்புறமா பேசலாம்.
என்ன முறைக்கிறீங்க? உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
வாங்க சார், வாங்க. பார்த்து மெல்ல. ஆட்டோ எந்திரிங்க சார், வாங்க உட்காருங்க சார். இவரோட அட்ரஸ் கேட்டு விட்டுருங்க.
சரி தம்பி.
ஆ okay sir, bye.
By.
நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் அவரை அனுப்பிச்சிட்டேன். நீங்கள் உள்ளே போங்க.
Thanks Musa.
ம். என்ன நடக்குது இங்க? ஒரே குழப்பமா இருக்கு. ம், இந்த பிரச்சனைக்கு நாம தான் ஒரு முடிவு கட்டணும்.
எப்பா, நான் இவ்வளவு சொல்லி நீ அமைதியா உட்காந்துருக்கேன். சேம் சைடு கோல் போட்டு என்ன வீக் ஆகிடாதப்பா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுப்பா.
ஓகேடா, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்.
ஓகேப்பா, தேங்க்யூப்பா.
விட்றா.
ஆமா, எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ண போற?
டேய், ஆயிஷாவையும் ராணியும் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் ஒரு மந்திரம் போட்டேன். ஆனா அது அரை மணி நேரம் கூட தாங்கல, மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க.
அதனால
நேரடியா இவங்களுக்கு மந்திரம் போடாம மத்தவங்களுக்கு போடுற மந்திரம் மூலமா இவங்களுக்கு புத்தி வர மாதிரி செய்ய போறேன்.
எப்படி?
ஆம்பளைங்கெல்லாம் எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை உள்ளவங்கன்னு பூமி உருவான நாள்ல இருந்து எந்த பொம்பளையும் புரிஞ்சுக்கல. அதே மாதிரி பொம்பளைங்களோட வேதனைகளை ஆதாம் காலத்துல இருந்து இந்த அலாவுதீன் காலம் வரைக்கும் யாருமே புரிஞ்சுக்கல.
ஏப்பா, என்ன பண்ண போறேன்னு கேட்டா ஆம்பளை பொம்பளை தத்துவம் பேசிக்கிட்டு இருக்க. உன்னை என்னால புரிஞ்சிக்கவே முடியலப்பா.
டேய், உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு கூடவே 48 வருஷமா இருக்கிற இந்த அப்பனையே நீ புரிஞ்சுக்கலையே. 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த உன் பொண்டாட்டி எப்படிடா நீ புரிஞ்சுக்க போற?
ஏப்பா, நான் பெத்த புள்ளையே என் தலைக்கு மேல வசந்து நிற்கிறேன். இப்ப போய் என் பொண்டாட்டி நான் புரிஞ்சுக்கலன்னு சொல்றியே, விஷயத்துக்கு வாப்பா.
ஜிலா, மனசளவுல ஆம்பளைங்களை பொம்பளைங்களாவும் பொம்பளைங்களை ஆம்பளைங்களாவும் மந்திரத்தால மாத்தி விட்டுற போறேன். அப்போ அவங்க கஷ்டம் இவங்களுக்கு புரியும், இவங்க கஷ்டம் அவங்களுக்கு புரியல.
அது எப்படிப்பா மனசே மாறி போயிடுதுல?
முழுசா மாறாதடா. இயல்பா அவங்களுக்குள்ள இருக்கிற மனசாட்சி அப்பப்ப முழிச்சுக்கிட்டு இப்படி நடந்துக்கிறியே நியாயமான கேள்வி கேட்கும்.
அவங்க மனசாட்சி கேட்கும்பா. என் பிரச்சனை எப்படி தீரும்? ஊருக்கு உபதேசம் பண்றதை அப்புறம் வச்சுங்க, என் பிரச்சனை முதல்ல தீர்த்து வைங்க. அவங்க ரெண்டு பேரும் திருந்தறதுக்கு வழி சொல்லுங்க.
ஜில்லா, நான் சொல்றது தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி இருந்தாலும் ஊர்ல இருக்கிற ஆம்பளை பொம்பளை எல்லாருமே நம்ம காலை புடிச்சுக்கிட்டு எங்களை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், முதல்ல பழையபடி மாத்திருக்கேன்னு அவங்க அழுவுறத பார்த்து ஆயிஷாவும் ராணியும் அவங்களாவே நம்மளை புரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சிருவாங்க.
எனக்கு என்னவோப்பா கொக்கு தலையில வெண்ணெய் வச்சு பிடிக்கிற மாதிரி தெரியுது. என்னவோ பண்ணுங்க, அவங்க ரெண்டு பேரும் திருந்தினா போதும்.
போக போக பார் மகனே பார்.
பொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி. பத்திரமா இருக்கியா? புராண காலம் தொட்டு கம்ப்யூட்டர் காலம் வரை வண்டுகளுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கத்தான் செய்யுது. மலருக்கு மலர்தாவும் எனது அருமை ரிமோட் வண்டே. ஆனா நீ இப்ப குடிக்க போறது தேன் இல்லை, ஒரு உசுர.
என்ன பாஸ் ரிமோட்ல இயங்குற மயக்கக்கடி வண்டோட பேசிட்டு இருக்காரு? மரக்கிற கழண்டுடுச்சா? Good morning boss.
என்ன மூட் அவுட்ல இருக்கிற மாதிரி தெரியுது. நீ நேற்று கோமா போனதை பார்த்தா இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டோன்னு
பயந்துட்டீங்களா?
நினச்சேன்.
அதான் கர்ணன் கதையை சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன?
That's good.
Pass, இந்த மயக்கக்கடி வண்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? யாரையாவது கடிக்க வச்சு மயங்க வைக்க போறீங்களா?
அது ஓல்ட் ஸ்டைல். நான் இப்போ இதை வேற விதமாக யூஸ் பண்ண போகிறேன்.
என்ன பாஸ் பண்ண போறீங்க?
போனா போகிறது போயிச்சிட்டு போகிறான்னு விட விட அந்த அருமை நாயகம் என் பழப்புக்கே உலை வைக்க பார்க்குறான். அதனால் இந்த வண்டில் மயக்க மருந்துக்கு பதிலாக இந்த காஸ்ட்லி விஷத்தை ஃபில் பண்ணி அந்த அருமை நாயகத்தை கடிக்க விட போகிறேன்.
ஐயோ, அப்ப அருமநாயகம் செத்துட்டு வரேன் பாஸ்.
சாவட்டும், அதானே எனக்கு தேவை. ஒருத்தருடைய சாவுல தான் இன்னொருத்தருடைய வாழ்க்கை அடங்கியிருக்கிறது இல்லையே, இதுதான் உலக தத்துவம்.
வேண்டாம் பாஸ், அந்த வாழ்வு நிலைக்காது.
பரவாயில்ல, அடுத்த நிமிஷமே நான் அழிஞ்சு போனா கூட பரவாயில்ல, இந்த நிமிஷம் நான் நல்லா வாழணும், அதான் என் பாலிசி.
நான் சொன்னாலும் நீங்க கேட்க போறதில்ல.
அப்போ சொல்லாத,
இல்ல, இருந்தாலும் என் மனசு கேட்கல.
நமக்கெல்லாம் மனசே இருக்கக்கூடாது லில்லி. அதை கழட்டி தூக்கி தூரப்படு.
இவ்வளவு நாள் காமெடியா பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன பாஸ் திடீர்னு சீரியஸ் ஆயிட்டீங்க?
நான் ஆரம்பத்துலேருந்தே எல்லாத்தையும் சீரியஸாக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ தான் எல்லாத்தையும் காமெடியாக பார்க்குற. லில்லி, நீ டிவியில் கார்ட்டூன் பார்த்துட்டு நான் போய் அந்த கிழவனை பரலோகம் அனுப்பிச்சிட்டு வரேன். பாய்.
பாவி, கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டானே. பாவம் அந்த அருமநாயகம். எப்பவும் போல எக்ஸோட இந்த முயற்சி தோல்வி அடையணும்.